தெனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவாக போற்றி குருவுர்லாலும் திருவுர்லாலும் அணிவாசகத்திற்கு அப்படி செய்த திருவாசகத்தை தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையிலே இன்று பதினெட்டு உயிர்ப்பத்து தில்லையில் அருளியது ஆத்தும இரக்கம் ஆன்மா இறைவனை அடைவதற்கு விரும்பி இறங்குதல் ஆத்தும இறக்கமாகும் இப்பதிகத்தில் கூறப்பெறும் பாடல்கள் குயிலை முன்னிலைப்படுத்தி தலைவன் தலைவி தலைவி வந்து தலைவனோட பிரிவாற்றாமையை கூறுவதாக அமைந்திருத்தலின் இது உயிர்ப்பத்தாயிற்று சோலையில் வாழும் ஒரு குயிலை நோக்கி கூறக்கூடிய பாடலாக இந்த பதிகம் அடங்கியிருக்கின்றது திருப்பெருந்துறையில் தம்மை விட்டு சென்ற இறைவனை பிரிவாற்றாமையால் மனம் வருந்தி செய்து அருளியது இது ஒரு தலைவி பிரிவு ஆற்றாமையினால் வருத்தமுற்ற நிலையில் தன் தலைவனிடத்தில் ஒரு குயிலை தூதாக அனுப்புவது போல சொல்லியிருப்பது அகப்பொருள் துறையால் நெய்தல் திணைக்குரிய இரங்கல் பகுதியை சேர்ந்த பணுவலாகும் வெவ்வேறு பொருள்களாக இருப்பினும் ஒன்றை விட்டு மற்றொன்று பிரியாது இரண்டர கலந்து நிற்கும் அத்துவித நிலையை உடையது கட்டு நிலையில் உயிர் அந்த அத்துவித நிலையினை அறியாமல் இருக்கின்றது வீட்டு நிலையில் இறைவனோடு இரண்டர கலந்திருந்தலை உணர்கிறது இவ்வாறு உணர்ந்த பின்பு இறைவனை மறந்து நிற்பதற்கு தங்கொன்னா வருத்தம் உறுகிறது உயிர் இதனையே ஆத்தும இரக்கம் என்று கருத்துரை கூறுகிறது பக்குவப்பட்ட ஆன்ம இலக்கணம் இப்பதிகத்தில் காணப்படுகின்றது சிற்றம்பலம் பாதம் இரண்டும் வினவில் மணிமுடி சொல்லிர் சொல்லிரந்து நின்ற தொன்மை ஆதி குணம் எங்கள் சிவபெருமானது திருவடிகள் இரண்டும் எங்குள்ளன என்று கேட்டால் அவை கீழ் உலகங்கள் ஏழினுக்கும் அப்பாலாக உள்ளன அப்பெருமானது ஒளிபொருந்தி அழகிய திருமுடி எங்குள்ளது என்று கேட்டால் அது சொல்லின் அளவை கடந்து நின்ற பழமை உடையதாகும் இவைகளை கேட்பாயின் தோற்றமாகிய முதலும் முக்குணங்களும் இவற்றுள் ஒன்றும் இல்லாதவனும் முடிவு என்னும் ஒன்று இல்லாதவனும் ஆகிய பெருமானை இங்கு வருமாறு நீ கூவி அழைப்பாயாக என்று முதல் பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை இரண்டாவது பாடல் எவ்வொருவும் தன்னுருவாய் அவர்கள் பேரருள் இன்பம் அளித்த பெருந்து மேய பிரானை வாயார் கோயிலே தென் பாண்டி நாடனை கூவாய் கோயிலே தென் பாண்டி நாடனை அழகு பொருந்திய ஏழு உலகத்தவரும் புகழ்ந்து ஏத்த எவ்வகை உருவங்களும் தன் திருவுருவமாகவே உடையவனாய் முழக்கம் மிக்க கடல் சூழ்ந்த தென் திசையின் இலங்கையில் உள்ள ராவணன் மனைவியாக அழகு பொருந்திய பண்டோதரி என்பாளுக்கு பெருங்கருணையோடு கூடிய பேரின்பத்தை கொடுத்தவனாய் திருப்பெருந்துரை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமானை நாட்டினை நாட்டினுடைய சிவபெருமானை தனது சிறிய வாயால் இங்கே வருமாறு நீ கூவி அழைப்பாயாக என்று இரண்டாவது பாடல் அறி செய்கின்றார் பிறந்தகை மூன்றாவது திருப்பாடல் நீல ஒரு மாடம் வீர்புயிலே கொடிமங்கை கோயில் சீலம் பெரிதும் இனிய திருவுத்தர கோஷமங்கை ஞானம் விளங்க இருந்த நாயகனை வரக்கும் மணிகள் பதித்த பெரிய மாடங்கள் விளங்குவதும் நல்ல ஒழுக்கமுள்ள சான்றோர்களால் பெரிதும் இன்பம் திகழுவதுமான மங்கை என்னும் திருத்தலத்தில் உள்ள திருக்கோயிலில் அழகிய வடிவில் விளங்கும் பூங்கொடி போன்ற உமா தேவியுடன் உலகம் அறிவொழியோடு திகழுமாறு எழுந்தருளியுள்ள நாயகனாகிய சிவபெருமானை என்னிடத்தே வருமாறு நீ கூவி அழைப்பாயாக என்று மூன்றாவது பாடல் செய்கின்றார் பெருந்தகை பொழுது நான்காவது பாடல் பல சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள்வி இம்மன் புகுந்து மனிதரையாட்கொண்டவல்ல ஊண்பளித்துள்ளம் புகுந்து என் உணர்வது வாய ஒருத்தன் மான்பழி தாண்டமன் நோக்கி மணலனை நீ வர கூவாய் கோயிலே மணலனை நீ வர கூ தருகின்ற பழங்களை உடைய சோலைகளில் பயிலுகின்ற இளங்குயிலே நீ இதை கேட்பாயாக விண்ணுலகினை விட்டு நீங்கி இம்மண்ணுலகில் எழுந்தொருளி மக்களை ஆட்கொண்டருளி அருளாளனும் எனது உடம்பினை இகழ்ந்து என் உள்ளத்தினுள்ளே புகுந்து என் எனது அறிவினில் அத்துவிதமாய் கலந்த ஒப்பற்றவனும் நம்மை ஆட்கொண்டவனாக உள்ளவனும் மானின் பார்வையை பழிக்குமாறு மென்மையான அழகிய கண்களால் நோக்குபவளாகிய அன்னையின் மனவாளனாகிய இறைவனை நீ இவ்விடத்தே வருமாறு கூவி அழைப்பாயாக என்று நான்காவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை பொழுது ஐந்தாவது திருப்பாடல் இன் சுந்தர குயிலே சோல் சுடர் ஞாயிறு போல அந்த நின்று இங்கு அடியவராசை அறுப்பான் முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரரியா சிந்துர சேவடியா கோயிலே வர இசையாள் இன்பம் தருகின்ற அழகிய குயிலே ஒளிக்கதிர்கள் சூழ்ந்துள்ள சூரியனைப் போல ஆகாயத்திலிருந்து இறங்கி இம்மண்ணுலகில் உள்ள அடியாறுகளது ஆசைகளை ஒழிப்பவனும் உலகிற்கு முதலும் நடுவும் முடிவும் ஆயி பிரம்மன் திருமால் அறிய முடியாதவனும் செஞ்சாந்து போன்ற சிவந்த திருவடிகளை உடையவனும் நம்மை ஆட்கொள்ளும் வீரனும் ஆகிய இறைவனை இங்கு நீ வருமாறு கூவி அழைப்பாயாக என்ற ஐந்தாவது பாடல் அலீச் செய்கின்றார் பொழுது ஆறாவது திருப்பாடல் இன்பம் தருவன் குயிலே ஏழுதாளி அன்போதளி தூரும் ஆனந்தன் வாழ் வந்த தேவன் நற்பரி மேல் வருவானை பொம்பில் மேலும் கோயிலே கோகலி கூவாய் கோயிலே கோகலி கூவாய் கூவ் குயிலே மரக்கிையிலிருந்து கூவுகின்ற குயிலே உனக்கு நான் வேண்டியன தந்து இன்பம் செய்குவேன் உலகம் ஏழினையும் முற்றும் ஆள்பவனும் அன்பு வடிவினனும் அடியார்க்கு ஞான அமுதத்தை அளித்து அடியாரின் உள்ளத்தை ஊறுகின்ற ஆனந்த வடிவானவனும் விண்ணிலிருந்து இங்கு வந்தருளிய தேவனும் உயர்ந்த பொன்னில் மாணிக்கங்களை பதித்தது போன்ற நல்ல குதிரையின் மேல் வந்தவனும் திருப்பரந்துரை என்னும் திருத்தலத்தில் எழுந்திருக்கக்கூடிய தலைவனுமாகிய எமது இறைவனை அந்த சிவபெருமானை உத்தரகோசம் அங்கையில் மண்ணு இருந்து அருள்பாளிக்கக்கூடிய பெருமானை தலைவனை நீ இங்கே மறுபடியாக அழைப்பாயாக என்று ஆறாவது திருப்பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை பொழுது ஏழாவது திருப்பாடல் உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவன் பொன்னையலி தனல் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வல்லல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் வர கூவாய் வர கூவாய் குயிலே உனக்கு துணை புரியும் தோழியாகவும் நான் விளங்குவன் எனவே உன்னை விரும்புவேன் பொன்னை வென்ற அழகிய திருமேனியை உடைய புகழினால் விளங்குகின்ற அழகனும் யாவர்க்கும் அன்னவனும் குதிரை மேல் ஏறி வந்த கருணை வள்ளலும் திருப்பெருந்துறையில் எழுந்தொருள் இல்ல பாண்டியனுமாகிய சேரனுமாகிய சோழனுமாகியும் விளங்கும் மூவேந்தரானவனும் சிறந்த பாம்பு அணிகலனை உடையவனுமாகிய பெருமானை இங்கு வருமாறு நிக்கூவி அழைப்பாயாக ஏழாவது திருப்பாடல் அறிவு செய்கின்றார் பிறந்த இப்பொழுது எட்டாவது திருப்பாடல் வா இங்கே நீ குயிர்பில்லாய் மாலோடு நான் முகம் தேடி ஓவியவர் ஒன்னி நிற்பளல் வின் பிளந்தோங்க மேவியரன் ரண்டம் கடந்து விரிடராய் நின்ற மையன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வர கூயிலே தாழ் சடையோன் வர இளமை நீ இங்கே வருவாயாக பண்டை காலத்து திருமாலோடு பிரம்மனும் அடிமுடிகளைத் தேடி பின் தேடுவதை விட்டுவிட்டு அவ்விருவரும் தன்னை தியானித்து நிற்குமாறு ஒளிவிக்க அனற்பிளம்பாய் இருந்தவனும் மேற் சென்று அண்டங்களை கடந்து எங்கும் விரிந்து இருக்கக்கூடிய ஒளியாய் பறந்து மேற்பட்டு நின்ற உண்மையானவனாய் இருக்கக்கூடிய பெருமானும் தாவி வருகின்ற குதிரைப்பாகனாய் இருப்பவனும் இருக்கின்ற நெடிய திகழும் இறைவனை இங்கு வருமாறு நீ கூவி அழைப்பாயாக என்று எட்டாவது திருப்பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை ஒன்பதாவது திருப்பாடல் வாழும் குயிலே செங்கமல ிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மருத்தனை ஆண்ட பொன்போல ஒளி திகழும் மேனியை உடைய மனம் நிறைந்த சோலையில் வாழ்கின்ற குயிலே சிறப்பினை உடைய செந்தாமரைப் போல விளங்கும் செம்மேனி உடைய செல்வனும் இந்நில உலகத்தினில் தன் திருவடிகளை எனக்கு காட்டி பற்றுக்களை ஒழித்து ஆட்கொண்டு அருளிய ஆத்தி மாலையை உடைய அழகிய உடைய அமுதம் போல இருக்கக்கூடியவனாகிய இறைவனை நீ இங்கே வருமாறு கூவி அழைப்பாயாக என்று ஒன்பதாவது திருப்பாடல் அறிவிச்செய்கின்றார் பெருந்தகை இப்பொழுது இறுதி பாடல் பத்தாவது திருப்பாடல் கொண்டு அருளும் செந்தளல் போல் திருமேனி தேவர் பேராண் வரக்கூவ கோயிலே தேவர் பேராண் வர கூங்கொத்துக்கள் நெருங்கிய பெரும் சோலையில் தங்கி கூடுகின்ற குயிலே நீ இதனை கேட்பாயாக இவ்வுலகில் வேதியனாக எழுந்தருளி வந்து அழகிய தமது செம்மை பொருந்திய திருவடியை காட்டி எம் அன்பொருள் இவன் ஒருவனாம் என்று இவ்விடத்தில் என்னையும் அடிமை கொண்டு அருளின செந்தலல் போன்ற திருமேனி உடைய தேவர் பிரான் ஆகிய எங்கள் பிரானை இறைவனை இங்கு வருமாறு நீ அழைப்பாயாக என்று இறுதி பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை பத்து இதுடன் நிறைவடைகின்றது தொடர்ந்து நாம் தசாங்கம் சிந்திக்க இருக்கின்றோம் அடியாறு பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக்கொள்கின்றேன் தொடர்ந்து நாம் திருமுறைகளையும் சாத்திரங்களையும் தோத்திரங்களையும் நாயன்மார்கள் வரலாற்றையும் நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம் அது சமயம் அடியாறு பெருமக்கள் தொடர்ந்து நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்